ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நாட்டில் தாய்க்கும் மகளுக்கும் ஒரே கணவர்? விடை பங்களாதேஷ். முதல் இந்திய சுதந்திர போர் நடந்த ஆண்டு? விடை 1857. எந்த கோளில் வைர மழை பொழிகிறது? விடை வியாழன், சனி. குடும்ப நலத்திட்டத்தை உருவாக்கிய முதல் நாடு எது? விடை இந்தியா. லிப்ஸ்டிக் எந்த விலங்கின் கொழுப்பால் ஆனது? விடை பன்றி. காவேரி ஆற்றின் மிக நீளமான கிளை நதி எது? விடை பவானி. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.